வணக்கம். என் பெயர் எம். முர்ஷிதா, செகண்ட் B C A. தொண்ணூத்தைந்து சதவீத குற்ற நிகழ்வுகளுக்கு போதைப் பழக்கம் காரணமாக உள்ளதும். பெரியார் பல்கலைக்கழக இளைஞர்கள் செஞ்சிலுவை சங்கம் சார்பில் போதைப் பொருள்களால் நிகழும் தீமைகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. போதைப் பொருள் தடுப்பு சங்க திட்ட அலுவலா் கே. அழகிரிசாமி வரவேற்றார். இளைஞர் செஞ்சிலுவை சங்க ஒருங்கிணைப்பாளர்கள் எஸ். பத்மசேகர் நோக்க உரையாற்றினார். ஓமலூர் காவல் துறை துணை கண்காணிப்பாளா் டி. சங்கீதா கலந்து கொண்டு மாணவர்களிடையே உரையாற்றியதாவது: தற்போது நிகழும் குற்ற சம்பவங்களின் தொண்ணூத்தைந்து சதவீத நிகழ்வுகளும் மது போதை, கஞ்சா உட்கொள்வது போன்றவை காரணமாக இருக்கிறது. குற்ற நிகழ்வுகளில் ஈடுபடுவோரில் எழுபத்தொன்பது சதவீத ஆண்களும், எண்பத்தைந்து சதவீத பெண்களும் போதை நிலையில் இருந்திருப்பது தெரியவந்துள்ளது. ஓமலூர் பகுதிகளில் கடந்த மாதம் நிகழ்ந்த நாலு கொலை சம்பவங்களில் போதை தான் முக்கிய காரணமாக இருந்தது கண்டறியப்பட்டுள்ளது. கஞ்சா போதையில் இருபது வயது கூட நிரம்பாத இளைஞர்கள் இருவர் தாரமங்கலம் அருகே எண்பது வயது மூதாட்டியை கற்பழித்து கொலை செய்த நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நீதிமன்ற விசாரணையின் முடிவில் அந்த இருவருக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. இது போல சமூகத்தை சீரழிக்கும் போதைப் பொருள்களை ஒழிக்கும் மிகப்பெரிய பொறுப்பு இளைஞர்களுக்கு உள்ளது. இளைஞர்கள் தம்முடைய நண்பர்கள் இதுபோன்ற பழக்கங்களில் இருப்பது தெரியவந்தால் உடனடியாக அவர்களுக்கு உரிய அளவில் நிபுணர் மூலம் ஆலோசனை வழங்கி போதை பழக்கத்தில் இருந்து வெளிக்கொண்டு வர தீவிர முயற்சி எடுக்க வேண்டும். கல்வியால் மட்டுமே நம்முடைய நிலைமையை மாற்ற முடியும். கல்வி பயில்வதில் தொடங்கி எல்லா நிலைகளிலும் பல்வேறு தடைகள் நமக்கு வரும். முடியாது என கூற நிறைய வாய்ப்பு இருந்தாலும் குறிக்கோளை அடையும் வரை எந்தவித கவனச்சிதறலும் இன்றி முயன்றால் அனைவராலும் வெற்றி பெற முடியும் என்றார். நிகழ்வில் ஓமலூர் டி. எஸ். பி. சங்கீதா தலைமையில் அனைத்து மாணவ, மாணவியரும் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்றுக் கொண்டனர். செஞ்சிலுவை சங்க திட்ட அலுவலர் ஜெ. கல்யாணசுந்தரம் நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியில் பேராசிரியர் கல்யாணசுந்தரம், அழகிரிசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நன்றி.